அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். அற்புதமான மாதம் மார்கழி மாதம். பல தெய்வீக ஆற்றல்களை கொண்ட இந்த மார்கழி மாதத்துல ஒரு நாள் மட்டுமாவது இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பணம் தான். அந்த பணத்தை சம்பாதிப்பதற்கும் தக்க வைப்பதற்கும் விரய செலவுகளை குறைப்பதற்கும் இந்த பரிகாரம் கண்டிப்பா உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதை போல நிறைய பரிகாரம் நான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறேங்க, எனக்கு எந்த பலனும் கிடைக்கல, தொடர் தோல்வி அவமானங்களை தான் நான் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க இந்த மார்கழி மாதத்துல ஏதாவது ஒரு நாள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. பூஜை இல்லை, விரதம் இல்லை, மந்திரம் இல்லை, எளிமையான ஒரு சூட்சுமத்தை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். பதவி பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். அதை மாதிரி ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அறிமுகப்படுத்தியிருக்கோங்க. அதாவது வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய மசாலா பொருட்கள் எல்லாமே அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுமெனில் அல்லது இதை பற்றிய விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். மார்கழி மாதத்துல ஏதாவது ஒரு நாள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் அல்லது ஒரு நூறு ரூபாய் நூத்தம்பது ரூபாயில சின்ன போர்வை தாராளமா கிடைக்கும். போர்வையை உங்களால் எவ்வளவு முடியுமோ, ஒன்றோ இரண்டோ மூன்றோ ஐந்தோ பத்தோ பதினொன்னோ, அல்லது துணி, அதாவது நைட்டியோ சட்டையோ சேலையோ ஏதாவது துணிமணிகளை ஒன்றோ இரண்டோ மூன்றோ உங்களால் எவ்வளவு முடியுமோ வாங்கிக்கோங்க. இந்த போர்வை யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது ரொம்ப கஷ்டத்துல கடும் குளிர்ல தெருவோரங்கள்ல தூங்கிட்டு இருப்பாங்க பாருங்க, அவங்கள போய் நீங்க நேர்ல பார்த்து கொடுங்க. இல்லை எனக்கு அதுக்கு சாத்தியப்படலைங்க, எங்க ஊர்ல அப்படி யாரும் வந்து கண்ணுக்கு தெரியல, நாங்க மிகப்பெரிய ஊர்ல வசிச்சுட்டு இருக்கோம், சுத்திலும் அப்பார்ட்மெண்ட், இப்படி ஒரு மனிதர்களை நாங்க பார்த்ததில்லை அப்படிங்கிறவங்க உங்க வீட்டுல இருந்து கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா எந்த இடத்துலயாவது கண்டிப்பா ஆதரவற்ற இல்லங்கள் இருக்கும். அந்த இல்லங்கள்ல இருக்கிறவங்களுக்காவது போர்வை அல்லது உடுத்துவதற்கு ஏதாவது உடை, குறிப்பு போர்வை தாங்க, அப்படி வாங்கி கொடுக்க முடியாத பட்சத்துல உடுத்துவதற்கு ஒரு நைட்டியோ ஏதாவது ஒரு பொருளை இந்த மார்கழி மாதத்துல நீங்க வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பண வசியம் உண்டாகுங்க. எளிமையான சூட்சமம் தான். இதனால் கண்டிப்பா கர்ம வினை தீர்ந்து உங்க வாழ்க்கை சுபிக்ஷமா இருக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.